நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அஹ், பள்ளிக்கல்வித்துறை செயலருக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை பதிலளிக்க உத்தரவிட்டிருக்கு. என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தூத்துக்குடியைச் சேர்ந்த பொன் காந்திமதிநாதன் தாக்கல் செய்த மனு என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பு, தமிழக அரசின் ஆணை, தமிழக பள்ளி ஒழுங்குமுறை சட்ட விதிகளின் ஆகியவற்றின்படி ஒவ்வொரு தனியார் பள்ளிகளிலும் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பதினெட்டு சதவீத பணியிடங்கள் அட்டவணை ஜாதியினருக்கு வழங்க வேண்டும். ஆனால் தூத்துக்குடி மாவட்டம் பேயன் விளை இந்து தொடக்கப் பள்ளிகளிலும் சிவகலை இந்து ஆதிதிராவிடர் நடுநிலைப் பள்ளிகளிலும் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு பின்பற்றப்படவில்லை. எனவே சட்ட விதிகளின்படி பணியிடங்களை நிரப்ப உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இந்த மனு நீதிபதிகள் எம் எம் சுந்தரேஷ், எஸ் ஆனந்தி ஆகியோர் அடங்கிய அமர்வு வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மனு குறித்து பள்ளிக்கல்வித்துறை செயலர், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் ஆகியோருக்கு பதிலளிக்க உத்தரவிட்டிருக்காங்க. விசாரணையை ரெண்டு வாரங்களுக்குள் ஒத்தி வைத்தனர். சரிங்களா? இடஒதுக்கீடு சரியாக ஃபாலோ பண்ணாததுனால அவர் வந்து வழக்கு தொடர்ந்துருக்கிறாரு. அது சம்மந்தமாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை பதிலளிக்க உத்தரவிட்டிருக்காங்க. சரிங்களா? ஆஹ் இது போன்ற தகவல்களுக்கு, செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு போய் சேரும். சரிங்களா? ஆஹ் அவ்வளோதான். அடுத்த ஆட்சி அமைந்தவுடன் ஆஹ் அரசு தன்னுடைய வேலைகளை விரைவாக செய்ய ஆரம்பிக்கும். ஆஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். நன்றி நண்பர்களே.